பதிவு. இது இல்லாமல் இன்னொன்று ஒன்றும் இருக்குது. ஓகே, அது சும்மா சாங் அது மாதிரிலாம் போடுவேன். அதான் இதெல்லாம் வந்து ஒரு சின்சியராக பண்ணணும். அதை ஒரு இதுவாக வச்சுக்கிட்டு அப்போ தான் நம்ம இதில் சக்ஸஸ் ஆக முடியும். அதற்குரிய எக்யூப்மெண்ட்ஸ் அதெல்லாம் சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் செய்யணும். அதாவது லைவ் உங்களுக்கு பிடித்தால் சிம்பிள் வரும். என்ன சிம்பிள்? ஓ, அதாவது லைவ் உங்களுக்கு பிடித்தால் சிம்பிள் வரும். அதில் கிளிக் பண்ணினால் 40 rupees to 10 வரை பண்ணலாம். எனக்கு தெரியல, எனக்கு நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு அது மாதிரி ஏதோ காமிச்சதா எனக்கு தெரியல. ஒருவேளை அது மானிட்டைஸ் ஆனால் தான் அது ஒரு ஓகே ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை பிரதர்? ஓகே, இவ்வளவு விஷயங்கள் நீங்கள் சொன்னதுக்கே எனக்கு ரொம்ப நல்லது. நன்றி. அதுவும் இந்த லைவ்லலாம் வந்து சிலர்லாம் கோல்டு, பிளாட்டினம் அது இதுன்றாங்க. எனக்கு அதெல்லாம் சுத்தமாக புரியல. ஓ, மிகவும் கடுமையாக இருக்குமா? என்னது புரியலையே. டாலர் சிம்பிள் இருக்கும் ரைட் சைடில். ஆமாம் ஆமாம், ரைட் சைடில் டாலர் சிம்பிள் இருக்கும்.
Own content only except YouTube. Okay. இப்போ நீங்கள் போடுற லைவ் வந்து ஃபோனில் தானே போடுறீங்க? ஃபோனில் போயிட்டு லைவ் போயிட்டு அப்படியே போய்டுற அப்படியே தானே வரீங்க? இல்லை வந்து குரோமில் போயிட்டு வருவீங்களா? Own content only except YouTube. ஆமாம். நீங்கள் புரியல. என்ன எஸ் சிஸ்டர் போடுறீங்க? எதுக்காக? Own content only. Okay, okay, okay. ம்.